நெத்திலி ஃப்ரை செய்யலாமா? ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கணும்னு கடவுளை வேண்டிக்கிறேன். இது உங்கள் தோழியின் Vel's cooking channel. Welcome to Vel's cooking. இன்றைக்கி ரொம்பவும் சூப்பர் அண்ட் டேஸ்டியான ரொம்ப ரொம்ப கிறிஸ்பியான ஒரு நெத்திலி ஃப்ரை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். உங்கள் குழந்தைங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ நெத்திலி மீனில் வந்து நிறைய சத்துக்கள் இருக்குது. ஸோ இந்த ஃப்ரை பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள், அப்படியே லைக் அண்ட் ஷேர் பட்டனையும் தட்டி விட்டு போங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கிறிஸ்பியான நெத்திலி ஃப்ரையை உங்கள் வீட்டில் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ இந்த நெத்திலி வந்து பார்த்திங்கன்னா குட்டி குட்டியாக இருக்கிறதுனால இதை அப்படியே எடுத்து சாப்பிட்ருவாங்க. ஸோ அந்த அளவுக்கு இந்த நெத்திலி மீனும் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ குழம்பு வச்சாலும் சரி, நம்ம இது மாதிரி ஃப்ரை பண்ணாலும் சரி டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நல்லா சுட சுட ஃப்ரை பண்ணும் போதே வந்து பசங்க வந்து காலி பண்ணிட்டாங்க. ஸோ வீடியோக்காக இது கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அப்போனா பாருங்கள் இது எவ்வளோ டேஸ்ட்டாக வந்திருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ உங்கள் வீட்டில் வந்து செஞ்சு பாருங்கள். ஸோ வாங்க இந்த ஃப்ரை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். சாம்பார், ரசம், கூட்டுலாம் செஞ்சிங்கன்னா பெஸ்ட்டு காம்பினேஷனாக இருக்கும் இந்த நெத்திலி ஃப்ரை வந்து உங்களுக்கு. ஸோ நெத்திலி மீனை பார்த்தீங்கன்னா மிஸ் பண்ணாமல் வாங்கிடுங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறமா நெத்திலி மீனை மிஸ் பண்ணாமல் வாங்குவீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நெத்திலி மீனை வந்து நல்லா க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளவர் மாவு, 1 ஸ்பூன் அளவு கடலை மாவு யூஸ் பண்ணிக்கோங்க. காஷ்மீரி சில்லி பவுடர் 1 ஸ்பூன், கரம் மசாலா 1 ஸ்பூன், மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 ஸ்பூன் அளவு, இதுக்கு தேவையான அளவு உப்பு, கலருக்காக கொஞ்சமாக வந்து கேசரி பவுடர் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. மசாலாலாம் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ ஒரு அரை மணி நேரம் மேரினேட் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ அதை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. அப்போ தான் மசாலாலாம் வந்து ஒன்றோட ஒன்று நல்லா செட் ஆகி நம்ம பொரிக்கிறப்ப கொஞ்சம் கூட மசாலா வந்து உதிராமல் சூப்பராக இருக்கும். ஸோ ஒரு அரை மணி நேரம் கழித்து எடுத்தாச்சு ஃப்ரிட்ஜில் இருந்து. இப்போ வந்து நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாயை வச்சுக்கோங்க. அதில் வந்து தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆனதும் அதுக்கப்புறமா வந்து நம்ம வந்து நெத்திலி மீனை வந்து சேர்த்துக்கலாம். ஸோ இப்போ வந்து நெத்திலி மீனை வந்து நம்ம போட்டுக்கலாம்.
எண்ணெய் வந்து ஓரளவுக்கு சூடாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. ஹீட் இல்லாமல் போட்டால் எண்ணெய் வந்து அதிகமாக குடிச்சிரும். ஃபிஷ் ஃப்ரை அந்த அளவுக்கு நல்லா வராது. நல்லா கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகட்டும், அப்புறமா எடுத்துக்கலாம். கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகட்டும். லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். ஸோ வந்து ஃப்ளேம் வந்து அதிகமாக வச்சிட்டிங்கன்னா ரொம்ப வந்து கிறிஸ்பியாக ஆகிடும். ஃபிஷ் வந்து உள்ளே வந்து வேகாது. ஸோ இப்போ மீனை வந்து திருப்பி போட்டுக்கலாம். ஸோ ஃபிஷ் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கலர் மாறிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து எடுத்துக்கலாம். ஸோ குழந்தைங்களுக்கும் இது மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ ஃபிஷ் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும், உள்ளே வந்து சாஃப்டாக இருக்கும். ஸோ அடுத்து நெக்ஸ்ட் பேட்ச் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். ஸோ இது மாதிரி ஒன்று ஒன்றா தனித்தனியாக பிரித்து போடுங்க. நம்ம போட்ட இந்த ஃபிஷ்ஷும் வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. இதை எடுத்துக்கலாம்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட நெத்திலி ஃப்ரை வந்து ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப ரொம்ப சூப்பராக அண்ட் டேஸ்டியாக கிறிஸ்பியாக வந்திருக்கு. ஸோ உங்கள் குழந்தைங்க சாப்பிட்லாம். இது மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுங்க. நெத்திலிலையும் எண்ணற்ற பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸோ நெத்திலியை வந்து உங்கள் வீட்டில் மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதை விட உங்கள் குழந்தைங்களுக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா என்னோட வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்படியே லைக் அண்ட் ஷேர் பட்டனையும் தட்டி விட்டு போங்க. Thanks for வாட்சிங். Bye bye.